நம்ம பேங்க்கில் இல்லைனா ஃபினான்ஸ்லலாம் லோன் வாங்குவோம். அதாவது ஹவுசிங் லோனு, ஜுவல் லோனு, அதுக்கப்புறம் personal loan, working woman loan, maternity loan அப்படின்னு எல்லா லோனுமே பேங்க்கில் வாங்குவோம். அப்படி இல்லைனா ஃபினான்ஸில் அதிகமான வட்டியில் தான் வாங்கிட்டு இருந்திருப்போம். அதனாலேயே நம்மளோட தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை சார்பில் இந்த ஒரு அப்ளிகேஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலயமா நீங்கள் எந்தவித லோன்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் சிட்டிசன் கார்னர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இதர கடன் கோரும் கடன் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் இதர கடன் விண்ணப்பம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு வந்து பேங்க் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பேங்கோட நேம் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிவிட்டு என்ன பிரான்ச்சுன்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு IFSC கோடையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூட்டுறவு சங்கம், கூட்டுறவு வங்கி அதை கொடுத்துட்டு உறுப்பினர் எண், அதாவது மெம்பர் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட அம்மா, அப்பா அல்லது கணவர் பேர் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை ஏஜ் ஆகுதோ அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஜென்டரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மேரீடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு மேரீட் அப்படின்னா உங்களோட கணவன் அல்லது மனைவியோட பேர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஆதரவற்ற விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு இன்னொரு நம்பர் இருந்துச்சுன்னா அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன தொழில் பார்க்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிவிட்டு மாத வருமானம் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிவிட்டு பேன் கார்டு நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்மார்ட் கார்டு டைப் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிவிட்டு அதோட நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. மற்ற ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ரிலீஜியனோ அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் லோன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட பேங்க் நேமை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிரான்ச்சு, அப்புறம் கடன் கோரும் தொகை கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த கடனை எதுக்காக வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதோட காரணத்தையும் கொடுத்துட்டு கடன் வகையில் நீங்கள் எதுக்காக கடன் வாங்குறீங்க, அதாவது ஹவுசிங் லோன் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திட்டம் பற்றி சுருக்கமாக தெரிவிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடனை வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. சாட்சியர் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பிணையதாரர் பெயர், அவங்களோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்க என்ன தொழில் பார்க்குறாங்க, அதில் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வருது அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்களோட ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அவங்களோட ஸ்மார்ட் கார்டு டைப்பு, அப்புறம் ஸ்மார்ட் கார்டோட நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்க இருக்கிற தெரு பேர், அவங்களோட கிராமம், அதுக்கப்புறம் அவங்களோட மாவட்டம், மாநிலம், அஞ்சல் குறியீடு கேட்டிருக்காங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட பெர்மனெண்ட் அட்ரஸை இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட கிராமத்தோட நேமு, அதுக்கப்புறம் state, district, village, pincode number அது எல்லாமே கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பட்டா சிட்டா கேட்டிருக்காங்க. அதோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. 50 MBக்கு குறைவாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டு விண்ணப்பதாரரின் புகைப்படம், அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் கையொப்பம் அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பிணையதாரர் புகைப்படம், அதாவது உங்களுக்கு வந்து சியூரிட்டி கொடுக்குறவங்களோட புகைப்படம், அவங்களோட கையெழுத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த குட்டி பேராவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதில் டிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணாலே போதும், உங்களோட லோன் அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.